அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அதே மாதிரி லைவ் வீடியோஸ் கொஞ்சம் கூடிய விரைவில் போடுறதுக்கு உண்டான பிளான் இருக்குது. நேற்று வீடியோ போட முடியாததுக்கு சாரி. ஸோ இதை தொடர்ச்சியாக பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்ததுனால இது வந்து கொஞ்சம் காம்பன்சேட் பண்ண முடியல, வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இதை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த சேனலை பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக ஷேர் பண்ணிங்கன்னா இது எவ்வளோ பேருக்கு ரீச் ஆகுதோ அந்த அளவுக்கு பலன்கள் சொல்கிறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போது இன்றைக்கி தேதி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8/5/2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி பகல் 12:29 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் இரவு 9:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் இருக்குது. கன்னி ராசியில் சந்திர நட்சத்திரம் இருக்குது. மரண யோகம் பார்த்தீங்கன்னா இரவு 9:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. கொஞ்சம் யோகம் சரியில்லாதனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:45க்கும் சூரியன் மறைவு மாலை 6:25க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:40லேருந்து 3:15 வரை இருக்குது. யமகண்டம் காலை 5:45லேருந்து 7:20 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 8:55 முதல் 10:30 வரை இருக்குது. இப்போ உத்தர நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் திதி சரியில்லை, யோகம் சரியில்லாத ஒரு காரணத்தினால இன்றைக்கி வந்து சுபகாரிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. பெரிய விஷயங்கள்லாம் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஏகாதசி விரத திதியை பொறுத்தளவுக்கு விரதம் இருக்கிறது, நகை சம்மந்தமான வேலை செய்கிறது, அதே மாதிரி சிலை சிற்பம் அந்த மாதிரி வேலைகளை செய்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு நன்று, கடக ராசிக்கு அச்சம், சிம்ம ராசிக்கு வெகுமதி, கன்னி ராசிக்கு வீரம், துலாம் ராசிக்கு நஷ்டம், விருச்சிக ராசிக்கு அசதி, தனுஷ் ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு சஞ்சலம், மீன ராசிக்கு மறதி. இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். கிரக நிலைகளை வச்சு பொதுவான பலன். இது வந்து எந்த அளவுக்கு பொருந்தும்னு தெரியல. அது இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கிரக நிலைகள் ரொம்பவே சாதகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறவும் அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கும் இன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்ககிட்ட சாதகமாக நடக்கும். நம்பிக்கை உணர்வு உங்களோட வெற்றிக்கு உச்சத்துக்கு அழைத்து போகிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு குறையும். கொடுத்த கடன்கள் கைக்கு வந்து சேர்றது ரொம்பவே மகிழ்ச்சியாக தர மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைக்கூடவும், சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரவும் உதவியாக இருக்குது. நாள் முழுக்க சில புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டு நாளை சாதகமாக கொண்டு போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை பளு குறையும். சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற ஆற்றல் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாகவும், திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு நாளில் புதிய விஷயங்களை கற்றுத்தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பாகவும் காதலையும் அன்பு பாசத்தோடு கலந்துக்கிற நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. உங்களோட நண்பர் வீட்டு திருமண விழாவில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை மகிழ்விக்கிற நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு முடியும். உங்களுக்கு அது திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாதகமான பலன்கள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. நீங்கள் இன்னைக்கு எடுக்கிற காரியங்களில் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஈடுபாடு இல்லை. ஒரு மாதிரி அசதி, சோம்பேறித்தனம், மனசில் இருக்க குழப்பம், அந்த மாதிரி தடுமாற்றங்கள் நிறைய இருக்கிற நாளாக இருக்குது. பெரியவங்க கூட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. நெகட்டிவாக சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு எந்த செயலையும் தொடங்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களோட இலக்குகளை அடையிறதுல தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். நல்ல பலன் அடையணும்னா பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே அவசியமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் தவிர்க்கிறதும், எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக தலையிடாமல் இருக்கிறதும் நல்லது. கூட வேலை செய்கிறவங்க ஒரு சிலருக்கு ஆதரவாக இருக்கிறது நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும். தொழில் விஷயமா கொஞ்சம் மறைமுக எதிர்ப்புகள் குறையிறதுக்கு நாள் சாதகமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை செய்கிற இடத்துல சொல்லிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் கிடையாது.
வேலை அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்லது. தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்குது. அதே நேரத்தில் தொணக்கிட்டேயும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு உறவில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி சூழ்நிலையை உருவாக்காமல் இருக்கிறது நல்லது. சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாத நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு திருப்திகரமாக இல்லை. வரவு கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் பொறுப்புகள் இருக்குது. அது வீண் விரயங்கள் ஆகாமல் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கண்களில் எரிச்சல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுற மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு இலக்குகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் உங்களோட இலக்குகளை அடைய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவும் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. சோதனையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை பளு இன்னைக்கு அதிகரிக்க ரொம்பவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையிறதுக்கு கொடுக்கல், அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல நிதானமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்திலையும் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான பலன்கள் இல்லை. உங்களோட வேலைகளை முடிக்கப்படாமல் அப்படியே நிலுவையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணியில் வேலையில் பயம் வரா மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி பாருங்கள். தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்து போட்டுக்காமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசில் அமைதி இல்லாத குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாதகமான நாள் இல்லை. குழந்தைங்களோட தேவைக்காக இன்றைக்கி செலவு அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. பண விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன உளைச்சலும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் கொஞ்சம் சாதகமாக தான் போக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் இருக்குது. பசங்களால் கொஞ்சம் சந்தோஷமான சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலை விஷயமா வேலை பளு குறைஞ்சி நல்ல ஒரு வெளியூர் பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் இன்றைக்கி உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில முன்னேற்றமான பலன்கள் உங்களுக்கு இன்றைக்கி நிறையவே இருக்குது. மனசில் சமநிலையான அணுகுமுறை நல்லாவே தெரியும். சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு அமைதியாகவும் திருப்தியாகவும் நாள் போக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கும், உங்களோட வேலைகள் செய்யும் போத உங்களோட தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கும் இன்னைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தெளிவாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு திருப்தியான மனநிலையோட நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போங்க, ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக நாளை கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். மனசு விட்டு பேசுறதுனால சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாகவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சேமிப்பு உயரத்துக்கு இன்னைக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பூர்ண ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சந்தோஷமான மனநிலை, உற்சாகமான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்தையும் சரி நாளையும் உங்களுக்கு சாதகமாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு சின்ன சின்ன நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து எடுக்கிறது நல்லது. பசங்க மூலிமா சந்தோஷங்கள் தர நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிற முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்க கடின முயற்சியும் புத்திசாலித்தனமும் அவசியமாக தேவை. வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பில்லாத உணர்வை தவிர்த்துட்டு உங்களோட நாளை நம்பிக்கையாகவும் உறுதியாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு எதிர்மறையாக நடந்தாலும் அதை அனுசரித்து போகிறதுக்கும் அதே மாதிரி அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு தைரியம் வேணும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. நேரத்தில் உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சிறப்பான முறையில் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களை எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் அவங்க செய்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் அவங்கள கோவப்படுத்துகிற சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. போதிய அளவு பணம் இல்லாமல் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட செலவுகளை பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள், வரவும் இருக்கும் செலவும் இருக்கும், மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உறவினர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகளும் இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா கொஞ்சம் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி நாளை சமாளிக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்கும். உங்களோட செயல்களை மும்முரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சின்ன சின்ன சவால்களை சந்தித்தாலும் சாதகமான பலன் தரா மாதிரி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பசங்களோட இருந்த பிரச்சனைகள் தீரும். மனசுக்கு கொஞ்சம் திருப்தியான நாளாக இருக்கும். சுபகாரியம் முயற்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கை கூடவும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் நிலுவையில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுமூகமான பலன்கள் கிடைக்க சில யுக்திகளை பயன்படுத்தி நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை இன்றைக்கி கவனமாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல், பதட்டம் இல்லாமல், கலக்கம் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சில புரிதலை தவிர்க்கிற கெடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதகமான பலன் இருக்குது, இருந்தாலும் பொறுமை நிதானம் தேவை. கணவன் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ஒன்றாவே இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளும் சந்தோஷமான செலவுகள் தான், ஆனால் பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம் இருக்குது. கொஞ்சம் சளி தொல்லை, இருமல் தொல்லை இருக்க வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருந்து எடுத்துக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் தடைகள் தாமதங்கள் நிறையவே இருக்குது. பதட்டம் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க இப்போ பெருசாக எதிர்பார்க்காம அமைதியாகவும் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் நிறையவே இருக்குது. சூழ்நிலைகளை சமாளித்து நடந்துக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைச்சி தேவைகளை பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் அதே மாதிரி வீண் விரயங்களையும் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம் ரொம்பவே அவசியம். உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. நெகட்டிவாக நாளை கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடவும் உறுதியோடையும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் தரா மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதம்லாம் எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுற மாதிரி உங்களோட புரிதலையும் உங்களோட கருத்துக்களையும் தெளிவாக சின்ன பகிர்ந்துக்கிறது நல்லது. புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சாதகமாக கொண்டு போக தொணக்கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு விரயங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்குது. எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுங்க. மனசில் மந்திரங்களை சொல்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி தரா மாதிரி தான் இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், உறுதியான நாள், நம்பிக்கையோடு எடுக்கிற முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்னைக்கு நாள் முழுக்க உறுதியாகவும் உற்சாகத்தோடும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வர்றதுக்கு இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. பசங்க எதிர்காலத்தில் குடும்பத்தோட வளர்ச்சிக்காக இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், தொழில் விஷயமா உள்ள பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நாள் சாதகமாக இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டு பேரும் கிடைக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் வியாபாரத்தில் நிறையவே இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்னைக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு உதவியாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நம்பிக்கையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கும். மகிழ்ச்சியாக குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இனிமையான தருணங்களை அனுபவிக்க தயாராக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை உங்களுக்கு வரவும் நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா தான் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பாதுகாப்பான உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு பண விஷயத்தில் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் நல்லா தான் நிறைய தான் இருக்குது. கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து கொஞ்சம் நம்பிக்கையாகவும் உறுதியாகவும் கொண்டு போனீங்கன்னா நல்லது. நல்ல பலன்கள் கிடைக்க கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் இன்னைக்கு கொஞ்சம் சாதகமான பலன் தர மாதிரி தான் இருக்குது. பெற்றோரோட ஆதரவு பார்த்திங்கன்னா உங்களோட புதிய முயற்சிகளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சாதகமான பலன்கள் பெறக்கூடிய ராசியில் தனுசு ராசியும் ஒன்றா தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பாதுகாப்பான நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. சிறந்த செயல்திறனுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இன்னைக்கு தெரியும். எந்த ஒரு வாய்ப்பையும் வேலையில் தவற விடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிகள் குறித்து ரெண்டு பேரும் உற்சாகமாக பேசி முடிவுகள் எடுக்கிற நாளாக தான் இருக்குது. துணக்கூட நல்ல உறவும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. வேலையிலிருந்து வர வேண்டிய ஊக்கத்தொகைகள் வர்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு பணத்தில் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக முயற்சி எடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஆற்றல் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லாமே கட்டாய செலவாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை சமாளிக்க கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் புதிய முயற்சிக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு இருக்குது. அதன் மூலிமா புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கவும் உங்களால் வாய்ப்பு முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. யார்கிட்டேயும் அவ்வளோ சீக்கிரம் பார்த்து பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாமல் இருக்கிறது நல்லது. வார்த்தைகள் பிரச்சனையை ஆக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வளர்ச்சியில் இன்றைக்கி சில இடையூறுகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விவேகமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் எதுவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. நெகட்டிவாக எதுவும் நாளை கொண்டு போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ கண்டினியூ ஆகாமல் பார்த்துக்குங்க. அந்தந்த இடத்துல கட் பண்ணுறதுக்கு சரண்டர் ஆகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கம்மியாக தான் இருக்குது. போதிய அளவு கையில் பணம் இல்லாதது மனசுக்கு பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அதெல்லாம் போட்டு குழப்பாக்காதீங்க. பொறுப்புகள் நிறைஞ்ச நாள்னால செலவுகளை கொஞ்சம் கையாள வேண்டியது கஷ்டமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம், முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானமோ யோகாவோ செஞ்சிங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு குழப்பம் நிறைஞ்ச நாள், தெளிவில்லாத மனநிலை, எந்த விஷயம் எடுத்தாலும் நெகட்டிவாக போகுதுன்ற பதட்டம் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டு நாளை பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டியது அவசியம். எப்பொழுதுமே உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சில சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக நிதானமாக யோசிச்சுட்டு போங்க. ஏதோ ஒரு சிந்தனையில் வண்டி ஓட்டாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் தாம் உண்டு தாம் வேலை உண்டுன்னு இன்னைக்கு நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு அமைதியாக இல்லை. செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியம்.
வேலை சூழ்நிலைகளை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு அமைதியாக இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகள் கூட வேலை செய்கிறவங்களோட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக செஞ்சீங்கன்னா நல்லதாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பொறுமை இழந்து காணப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அனுகூலமான பணம் இல்லை. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயமாகிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் தோல் எரிச்சல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தத்தை தவிருங்க. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் உள்ளவங்களால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெருமை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனுகூலமான பலன்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. உங்களோட இலக்குகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சாதகமான நாள். சந்தோஷமாக இந்த நாளை பிளான் பண்ணி திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமான வகையில் நிறையவே பலன் தர மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை எந்த ஒரு தடை தாமதங்கள் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அது மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்லுறவு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களும் அனுபவிக்கிறதுக்கு நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். தேவைக்காக செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வீண் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால ஜாலியாகவே இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். செலவானாலும் பரவாயில்ல, ஒரு நாள் மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இந்த சேனலை டெவலப் பண்ணுறதுக்கும் ப்ரமோட் பண்ணுறதுக்கும் உதவி செய்யுங்க. புதுசு புதுசான விஷயங்கள் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வியூஸ் கம்மியாக போகிறனால சில புதிய விஷயங்களை செய்யறதுக்கு யோசனையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் சேனல் கீழே போகிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஷேர் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரா மாதிரி இல்லை. எனக்கு ரெகுலர் வியூவர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமாக புதுசு புதுசு புதுசாக பல விஷயங்களை முயற்சிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். இது உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. நீங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இதில் நடக்க போகிறதில்ல. நன்றி, வணக்கம்.